தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள், அதில் மன எழுச்சிகள் பற்றி பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பொறாமை பற்றி காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொறாமை. பொறாமை என்பது ஓரளவு அச்சமும் சினமும் கலந்த சிக்கலான வீணான மன எழுச்சி ஆகும். யாரையோ எதையோ எதிர்த்து உருவாகும் தீவிர உணர்வு ஆகும். ஆக அவர்களை எதிர்த்து எழுகின்ற ஒரு உணர்வு. அடுத்து சந்தேகம், பயம், பிறர் குறித்த கணிப்பின் காரணமாக ஏற்படும் உணர்வு ஆகும். இந்த பொறாமை உணர்வு வெளிப்படும் செயல்கள், எந்தெந்த செயல்கள் மூலமாக இந்த பொறாமையானது வெளிப்படுகின்றது? பிறரை திட்டுதல், புறம் கூறுதல், சண்டையிடுதல், எதிர்ப்பு மனப்பான்மை, அனுசரித்து போகாமல் இருத்தல், பிறர் வளர்ச்சியை தடை செய்ய முற்படுதல் போன்ற பொருத்தப்பாடற்ற நடத்தைகள் மூலமாக பொறாமை உணர்வு வெளிப்படுகின்றது. அதே சமயம் இந்த பொருத்தப்பாடற்ற நடத்தைகள் என்னும் பொழுது பழி வாங்குதல், திட்டமிட்டு அழித்தல், ஆத்திரமாக செயல்படுதல், அவதூறு பேசுதல் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் பொருத்தப்பாடற்ற நடத்தைகளாக அமைகின்றது. இந்த பொறாமை குணத்தை எவ்வாறு நீக்கலாம்? தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுதல், தம் திறமைக்கேற்ற குறிக்கோள்கள் எதிர்பார்ப்புகளை வளர்த்துக் கொள்ளுதல், பிறரது வெற்றி சாதனை ஆகியவை தன்னை உற்சாகப்படுத்தும் காரணிகளாக கருதல். அப்ப அடுத்தவருடைய வெற்றியை தம்முடைய வெற்றி போல நினைத்தல், பிறரது வெற்றிக்கு துணையாக இருத்தல், பிறரது திறன்களை மனதார பாராட்டுதல், பிறரோடு ஒப்பிட்டு பார்த்தலை விட்டு ஒழித்தல், கர்வம் அடை மனப்பான்மையை அறவே கைவிடுதல். ஆக இதுவரைக்கும் பொறாமை என்கின்ற இந்த உணர்வுனா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய நடத்தைகள் செயல்கள் என்னென்ன, அவற்றை எவ்வாறு நீக்கலாம் என்று பார்த்தோம். இதோடு தொடர்புடைய வீடியோக்கள் இங்கே இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.